Singampunari அருகே அய்யனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மஞ்சுவிரட்டு. நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழிக்க ஊர் மக்கள் சார்பாக ஏராளமானோர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கோபாலபச்சேரி கிராமத்தில் கலியுக மெய்யய்யனார் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. முன்னதாக ஊர் கிராமத்தார்கள், முக்கியஸ்தர்கள் கோவிலிலிருந்து மஞ்சுவிரட்டு திடலுக்கு ஊர்வலமாக வந்து கோவில் காளைக்கு வேட்டி துண்டு அணிவித்து மரியாதை செய்து தொழுவில் இருந்து முதல் காளையாக அவிழ்த்து விடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட சுமார் 100க்கும் மேற்பட்ட காளைகள் திடலிலும் வயல்வெளி பகுதிகளிலும் அவிழ்த்து விடப்பட்டன. விரட்டு மஞ்சு விரட்டு என்பதால் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டு ஓடிய காளைகளை அடக்க முற்பட்டனர். இதில் பார்வையாளர்களை காளைகள் முட்டியதில் 10க்கும் மேற்பட்டோருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டது. அனுமதியின்றி நடைபெற்ற மஞ்சுவிரட்டு என்பதால் சதுர்வேதமங்கலம் போலீசார் 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
இறங்குடா, இறங்குடா. பாடுச்சேன்.